ஓசூர் பகுதியில் பூக்கோஸ் காலிபிளவர் அமோக விளைச்சல் வரத்து அதிகரிப்பால் விவசாயிகள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியில் தேன்கனிக்கோட்டை அஞ்செட்டி சூளகிரி ராயக்கோட்டை பாகலூர் பேரிக்கை தளி பர்கூர் காவேரிப்பட்டினம் போச்சம்பள்ளி ஆலப்பட்டி பூவத்தி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பல ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பூக்கோஸ் தக்காளி பீன்ஸு முள்ளங்கி கேரட் பீட்ரூட் கொத்தமல்லி புதினா உள்ளிட்டவை பல்வேறு வகையான காய்கறி ரகங்கள் சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றனர். இதில் குறிப்பாக காலிபிளவர் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கரில் காலிபிளவர் விவசாயம் செய்து வரும் விவசாயிகள் வரத்து அதிகரிப்பால் விலையும் குறைந்து ஏற்றத்தாழ்வாக உள்ளது என விவசாயிகள் தெரிவித்து வருகின்றனர். அதேபோன்று கடந்த மாதம் ஒரு பீஸ் காலிபிளவர் நாற்பது முதல் ஐம்பது ரூபாய் வரை விற்பனையான இந்த நிலையில் தற்பொழுது ஒரு பீஸ் இருபத்தைந்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரை விற்பனையாகிறது. ஒரு மூட்டை ஆயிரம் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரை கடந்த மாதம் விற்பனையானது. தற்பொழுது வரத்து அதிகரித்துள்ளதால் விலை சற்று குறைந்துள்ளது. ஒரு பீஸ் காலிபிளவர் இருபத்தைந்து முதல் முப்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது என்றும் தரத்திற்கு ஏற்றவாறு ஒரு மூட்டை தற்பொழுது விலை குறைந்து ஆறுநூறு முதல் எட்நூறு ரூபாய் வரை சுமார் முப்பத்தைந்து பீஸுகள் கொண்ட ஒரு மூட்டையானது விற்பனையாகிறது எனவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். ஒரு ஏக்கர் காலிபிளவர் சாகுபடி செய்வதற்கு ஒரு லட்சம் செலவாகிறது. செடி வளர்ந்த பின்பு எந்த நோய் தாக்காமல் இருக்க ஐந்து முறை மருந்து தெளிக்க வேண்டியிருக்கும். ஒரு முறை மருந்து தெளிப்பதற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூன்றாயிரம் வரை செலவாகிறது. சுமார் நூறு லிட்டர் அளவில் மருந்து தெளிக்க வேண்டும் ஒரு ஏக்கர் அளவிற்கு என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். ஆடி மாதம் என்பதால் விலை சற்று குறைந்துள்ளது. கடந்த மாதம் நல்ல விலை விற்றது என கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் வட்டத்திற்குட்பட்ட பைரமங்கலம் விவசாயி நாராயணப்பா பேட்டி. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
எங்கள் பேர் நாராயணசாமி.
இது எந்த மாவட்டங்க?
கிருஷ்ணகிரி மாவட்டம், டெய்னிகோட்டை தாலுக்கா.
தாலுக்கா எது வருதுங்க? இது காலிஃப்ளவர் போட்டிருக்கீங்களா? எவ்வளோ போட்டிருக்கீங்க?
சார், இது வந்து ஒரே ஏக்கருக்கு போட்டிருக்கேன்.
ம்.
ஒரே ஏக்கருக்கு போட்டு இப்போதைக்கு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு.
ம்.
ஒரு பூ வந்து இப்போதைக்கு சார் முப்பது ரூபா போகுது.
ம்.
அப்புறம் வந்து ஒரு மூட்டைக்கு வந்து இருபத்து ரெண்டு இருபத்தஞ்சி பூ வரலையும் போடுறாங்க.
ம்.
ஆ சார், இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் வந்துடும் சார்.
முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு போதா ஒரு பூவு?
ஆ, முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா போகுது.
அப்போ ஒரு மூட்டை கணக்கு பார்த்தா எழுநூறுபா வருதுங்களா?
ஏழ்நூறுபா வருது சார்.
ஒரு ஏக்கருக்கு என்ன செலவாகுதுங்க?
சார், இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து எப்படியும் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் ரூபா வரும்.
ஒரு ஏக்கராக்கா?
ஒரு ஏக்கருக்கு.
மருந்து எத்தனை நாளைக்கு ஒரு டைம் அடிக்கிறீங்க?
ஓ சார், ஒரு வாரத்துக்கு ஒரு மருந்து அடிச்சுட்டே இருக்கும் சார். வாரத்துக்கு ஒரு மருந்து அடிச்சு சார்.
வாரத்துக்கு ஒரு மருந்து. ஒரு மருந்துக்கு என்ன செலவாகுதுங்க?
ஒரு மருந்துக்கு எப்படின்னா நூறு லிட்டருக்கு வேணால் ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆகும்.
ஒரு வாட்டி.
ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுபா ஆகும். இப்போ வந்து பாரு சார், இங்கே எல்லா குறையாக வர செடி அது வந்து ஊசி. இப்போல்லாம் முன்னால் ஊசியில் வராது, இப்போ தான் ஊசி வந்துட்டு இருக்கு. இப்போ தான் செடியெல்லாம் இது பண்ணி தான் க்ளீன் பண்ணி போட்டுருக்கோம்.
மாதத்துக்கு ஒரு வாட்டி மருந்து அடிக்கிறீங்களா இல்லை
இல்லை இல்லை இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை, பத்து நாள் எட்டு நாளுக்கு ஒரு வாட்டி மருந்து அடிக்கணும். ஆமாம் ஆமாம் சார்.
ஒரு நாளைக்கு? ஒரு வாட்டிக்கு எவ்வளோ செலவு வருதுங்க?
ஆ சார், ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுபா நூறு லிட்டருக்கு.
ஆ, இது வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க?
ஆமாம் சார். சார் இதான் இது வரலுக்கு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபதாயிரம் ரூபாய் खர்ச்சு பண்ணியிருக்கேன் சார்.
இது நல்ல விலை கிடைக்குதுன்ற நம்பிக்கையில் தான் வச்சுருக்கீங்க.
நம்பிக்கையில் தான் வச்சுருக்கேன் சார், எல்லாமே ஒரு நம்பிக்கை தான். விலைக்கு முன்னே விலை கிடைச்சிருந்துச்சி, இப்போல்லாம் ரேட்டு கொஞ்சம் டவுனாக இருக்குது.
இன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் ஏழ்நூறு எட்நூறு இருக்குதுன்றாங்க. அதே அந்த கணக்கு பார்க்கும்போது என்ன சொல்கிறீங்க?
ஆமாம் சார், இது ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி வந்து ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு வந்துச்சு. இப்போ கொஞ்சம் டவுன் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஆமாம் சார், இப்போ கொஞ்சம் டவுன் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து இப்போ இருக்கிற விலைக்கு இது வந்து ஒரு ஏழ்நூறுலேருந்து அறநூறு வரையும் கிடைக்கும்
நீங்கள் செலவு பண்ணுறது பார்த்தாக்கா இந்த ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ மூட்டை வருங்க?
சார். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து வரும் ஒரு இரநூறு இரநூறு இரநூத்தம்பது மூட்டை வரும்.
என்ன ரேட்டு விற்றா உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்?
எங்களுக்கு என்ன சார் ஒரு எட்நூறு எட்நூற்றம்பது ரூபா கட்டுப்படி ஆகும் சார். ஆமாம் சார். ம் அது குறைவா இருந்தால் கொஞ்சம் கம்மி தான், என்ன பண்ணுறதுக்காக இல்லை.
அது குறைவா இருந்தாக்க?